அனைத்து சகோதரர்களுக்கும் எனது வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். ஐயா, தாங்கள் உரையில அரசர்கள் வலுக்கட்டாயமாக மதமாற்றம் செய்யலன்னு சொன்னீங்க. ஆனா அவுரங்கசீப் இருந்தாரே, அவர் காலத்துல என்ன அட்டுழியம் செஞ்சாரு. ஆனா அதே சமயம் நேர்மையாளர், பண்பாளர், ஆட்சியில ரொம்ப கண் நல்ல கண்மாறி இருந்தார், எந்த அப்பழுக்கும் சொல்ல முடியாது. ஆனா இந்துக்களை பதிச்சிட்டு வலுக்கட்டாயமா மாத்திர பயங்கரமா சேர்த்தாரு, எல்லாம் முஸ்லீம்களாக்குனாரு. அதுல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரிவுகள், தக்கான முஸ்லீம்கள், லப்பைகள், ராவுத்தர்கள், பட்டாணிகள், சாய்ப்புகள், இந்த மாதிரி பல பிரிவுகள் அவர் தான் உண்டாக காரணமாக தான் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, இப்ப அக்பர் வந்து சன்னி பிரிவை சேர்ந்தவர். அவருடைய மகன் சலீம் ஷா ஜஹாங்கீர், அவருடைய மகன் ஷாஜகான், அவருடைய மகன் அவுரங்கசீப். இவர் சியா பிரிவான், அவர் சன்னி பிரிவான். இந்த பிரிவுகள் எந்த விதத்துல நியாயம், எப்படி அந்த பிரிவுகள் உருவாச்சு? அது மட்டும் இல்ல, இந்த முஸ்லீம்கள் இந்த இந்தியாவில எத்தனை பிரிவுகள் இருக்குது. இந்த முஸ்லீம் இந்த ஈரான் ஈராக் நாடுகள்ல அங்க வாழக்கூடிய முஸ்லீம்களை உயர்வாகவும் மற்ற நாடுகளில் வாழக்கூடிய முஸ்லீம்களை தாழ்வாகவும் அவங்க கருதுறதாக நான் செய்தி வழியா கேள்விப்பட்டேன். இது உண்மையா? இது தகுந்த விளக்கம் சார்.
முஸ்லிம் மன்னர்கள் வந்து பிற மத மக்களை கொடுமையெல்லாம் படுத்தல, அவங்க ஆட்சி பண்ணாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனா அவுரங்கசீப் இருந்தார் இல்லையா, அவர் வந்து இந்துக்களை ரொம்ப கொடுமைப்படுத்தினாரு. நேர்மையா ஆட்சி பண்ணா கூட அவர் இந்துக்களை ரொம்ப கொடுமைப்படுத்தினாரு. அதை அது அது ஒரு கட்டாய மதமாற்றம் மாதிரி உள்ளதுதானே என்ற ஒரு அர்த்தத்திலையும் இந்த பிரிவுகளை அவர் தான் உண்டாக்குனாரு. மரைக்காரு, லாவுத்தரு, லெப்ப, இந்த மாதிரி பிரிவுகளை எல்லாம் அவர் தான் உண்டாக்குனாருங்கிற மாதிரியும் அவங்க கேட்கிறாங்க. அவுரங்கசீப் சம்பந்தமாக சொல்லப்படுற குற்றச்சாட்டுகளும் அவ்வளவும் பொய், வரலாற்றுல கிடையாதுங்க. அவுரங்கசீப் வந்து எத்தனை கோயில்களுக்கு மானியம் கொடுத்திருக்கிறார், ஆட்சியில் இருக்கும் பொழுது எத்தனை கோயில்களுக்கு மானியம் கொடுத்திருக்கிறார் என்பதற்கு கூட ஆதாரங்கள் இருக்கிறது. அவங்களுடைய அட்ரஸ் என்ன கொடுத்தீங்கன்னு சொன்னா அந்த கல்வெட்டினுடைய புகைப்படங்கள் எந்தெந்த கோயில்கள்ல எல்லாம் அவுரங்கசீப் மானியம் கொடுத்து அந்த கோயில் முன்னாடி அதை வைத்திருக்கிறார்கள் என்பதற்குரிய ஆதாரங்களை உங்களுக்கு அதனுடைய படத்தை, கல்வெட்டினுடைய படம் எனக்கு ஆதாரமா இருக்கிறது. உங்களுக்கு நான் மெயில அனுப்பி வைக்கிறேன், முகவரி கொடுத்தீங்கன்னா அல்ல புகைப்படமா கூட அனுப்பி வைக்கிறேன். இதுவும் கிடையாது. அவுரங்கசீப் ஒன்னே ஒண்ணு பண்ணாரு. என்ன செஞ்சாருன்னு கேட்டா, இந்த வரி விசில் வரி வசூலிப்பாங்கல்ல, வரி வசூலிக்கும் பொழுது முஸ்லிம் அல்லாதவங்கள்ட்ட வந்து ஜிசியாண்டு ஒரு வரி வசூலித்தார். அவர் செஞ்சதுல ஒரு வேலை என்னன்னு கேட்டா, முஸ்லிம்கள்ட்ட ஜிசியாண்டு வரி வசூலிக்காம முஸ்லிம் அல்லாத மக்கள்கிட்ட மட்டும் என்ன செஞ்சாரு, ஜிசியாங்கிற ஒரு வரியை வசூலித்தாரு. அப்ப முஸ்லிம் அல்லாதவங்களுக்கு வரி போட்டாரு என்பது அவர் மீது உள்ள ஒரு குற்றச்சாட்டு. அதை அவர் செஞ்சார். அது ஒண்ணுதான், வேற அடக்குமுறை கொடுமை கொடுமை ஒண்ணுமே பண்ண கிடையாது. ஆனால் அதை நீங்க நல்லா விளங்கிக் கொள்ளணும். அவுரங்கசீப்பை பொறுத்த வரைக்கும் மக்களிடத்துல வரி வசூல் செய்வதில் வந்து எந்த பாரபட்சமும் காட்டல.
முஸ்லிம்களுக்கு வந்து ஜக்காத்துன்னு ஒரு வரி இருக்கிறது. ஜக்காத்து என்பது நூத்துக்கு இரண்டரை. ஜக்காத்துன்னு எவ்வளவு அளவு? நூறு ரூபாய் வைத்திருக்கக்கூடியவர்கள் இரண்டரை ரூபாய் கொடுத்து விட வேண்டும். பெரிய தொகை. நூத்துக்கு ரெண்டரைங்கிறது ரொம்ப அதிகமான தொகை. அவ்வளவு பெரிய தொகையை முஸ்லிம்கள்ட்ட என்ன செஞ்சாரு? அவுரங்கசீப் வசூல் பண்ணாரு. இந்த வசூல் பண்ணக்கூடிய நேரத்தில் தான் அப்ப முஸ்லீம் அல்லாதவங்கள்ட்ட ஜக்காத் வசூல் பண்ண முடியுமா? அரசாங்கத்தை நடத்தணும், வரி இருந்தா தான் நடத்த இயலும். முஸ்லீம்கிட்ட ஜக்காத்துன்னு வசூல் பண்ணியாச்சு. முஸ்லீம் அல்லாத இந்துட்ட போய் ஜக்காத்து கொடுன்னா மதத்தை திணிப்பதாக ஆகிவிடும். Islam மதத்தில் உள்ள ஒரு சடங்கை, ஒரு வரியை இந்துக்கள் மீதோ கிறிஸ்தவர்கள் மீதோ திணிக்க முடியாது. அவர் என்ன பண்ணல, முஸ்லிம்கள்ட்ட ஜக்காத்துன்னு வாங்கினாரு. முஸ்லிம்கள் வந்து நூத்துக்கு ரெண்டு ரெண்டு அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. இந்துக்கள்கிட்ட எந்த வரியும் இல்லை. இந்து அல்லாத வேற சமுதாய மக்கள்கிட்ட வரி வாங்கல. அப்ப என்ன பண்றாரு, இவங்களுக்கு மதத்தை திணிச்சதாக வந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி அவங்களுக்கு ஒரு நிர்ணயிக்கப்பட்ட ஒரு தொகை, முஸ்லிமா இருந்தா அவன் ஜக்காத்து கொடுக்கணும் கணக்கு பண்ணி, முஸ்லிம் அல்லாதவர்களா இருப்பார்களே ஆனால் தலைக்கு இவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரியை விதிச்சாரு. அது இந்த ரெண்டரை பெர்சன்ட் எல்லாம் இல்ல, ரொம்ப ரொம்ப குறைவு. ஒரு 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 தீனாறு, அதாவது சொல்ல போனீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நூறு ரூபாய் கணக்கு, ஒரு வருஷத்துக்கு இன்னைய கணக்குல நூறு ரூபாய் ஒரு வருஷத்துக்கு கணக்குல வசூலிச்சாரு. முஸ்லீம்கிட்ட வசூலிச்சது பல ஆயிரங்கள் வரும். நூத்துக்கு ரெண்டு ரெண்டு கணக்கு பாத்தீங்கன்னா பல ஆயிரங்கள் வரும். அப்ப முஸ்லீம்கள்ட்ட வந்து ஜக்காத்துங்கிற பேர்ல வசூலிச்சாரு, முஸ்லீம் அல்லாதவங்கள்ட்ட ஜிசியான் வசூலிச்சாரே தவிர அவர் வந்து முஸ்லீம் அல்லாதவங்கள்ட்ட வரியை வாங்கிட்டு முஸ்லீமுக்கு வரி இல்லைன்னு அவர் ஆக்கல. இதே வரியை விதிக்காம வேற ஒரு விதியை விதிச்சார். எதுக்காக வேண்டி? Islam த்தை திணிச்சுட்டாங்கன்னு வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி. அப்படிதான் பண்ணாரே தவிர அவர் வந்து இந்த கொடுமைப்படுத்துறது, இந்துக்களை நசுக்கிறதுனா இல்ல, பர்ஃபெக்டா அவர் வாழ்ந்தார். இந்த அந்த புறம் வச்சுக்கிறாத ஒரு ஆள் முஸ்லீம் மன்னர்கள்ல அந்த புறத்துல பொம்பளையில ஜாலியா இருந்தாங்க இல்ல, அந்த வேலை அவர் பண்ணல. அரசாங்கத்துக்கு நிதியை அவர் தொடல. அவர் சொந்தமா கைத்தொழில் செஞ்சு நெஞ்சாரு, தையல் வேலை செஞ்சு அவர் வந்து வாழ்ந்து கொண்டாரு. அரசாங்கத்துடைய கஜானாவை தொடல, அந்த மாதிரி வாழ்ந்திருக்கிறாரே தவிர பர்ஃபெக்டா அவர் வாழ்ந்தார் தன்னளவில். அப்ப தன்னளவில் பர்ஃபெக்டா வாழ்றவன் வந்து ஒரு சமுதாயத்தை கொடுமைப்படுத்துவானா? அதுல ஒரு முரண்பாடு. இவ்வளவு கூட அடுத்தவன் காசை தொடக்கூடாது, அடுத்தவன் பொருளை தொடக்கூடாது என்கிற அளவுக்கு ஒருத்தர் அரசாங்க பணத்தை கூட தொடக்கூடாதுன்னு இருக்கக்கூடிய ஒரு ஆளு ஒரு சமுதாயத்தை கொண்டு எப்படிங்க அழிப்பாரு? கரெக்டா தன்னளவில் எல்லா வகையிலும் ஒழுங்கா நடக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து கண்டிப்பா அப்படி செஞ்சிருக்க மாட்டாரு. அதுவும் வெள்ளையர்கள் கட்டி விட்டதுதான். ஜிசியா வசூலித்தது மட்டும் உண்மை, அது மறுக்கவும் இயலாது. அதை வச்சு கொண்டு கட்டி விட்டார்களே தவிர சம்பந்தம் கிடையாது. அதே நேரத்தில் இந்த ராவுத்தரு, மரைக்காரு, லப்ப இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் Tamil சொற்கள். இது அவுரங்கசீப் உண்டாகி இருக்க முடியாது. ராவுத்தர் இருக்கிறது அவுரங்கசீப் வந்து டெல்லியில வச்சு அவர் ஆட்சி பண்றாரு. அங்க இருக்கிறவர் வந்து ஹிந்தி, உருது இந்த மாதிரி மொழி தான் அவர் பேசியிருப்பாரு. அவருக்கு இந்த பாஷையே தெரியாது. ராவுத்தரு, மரைக்காயரு இந்த மாதிரி Tamil சொற்கள்லாம் அவருக்கு விளங்காது. அப்ப இந்த ராவுத்தர், மரைக்காயர் போன்ற பிரிவுகள் எல்லாம் நம்ம நாட்டுல உண்டானது. எப்படி உண்டானது? எங்க முஸ்லீம் மக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அரபு நாட்டில இருந்து குதிரைகளை இறக்கி ஆரம்ப காலத்துல பாண்டிய மன்னர்களுக்கெல்லாம் குதிரை சப்ளை பண்ணுவாங்க. குதிரை சப்ளை மட்டும் பண்ண மாட்டாங்க, குதிரைக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க, குதிரைக்கு பயிற்சி. குதிரையில வந்து அரபு நாட்டு குதிரை ரொம்ப சண்டித்தனம் பண்ணும். அது ஒழுங்கான முறையில ட்ரைனிங் பண்ணி படை வீரர்களுக்கு பயன்படுவதற்காக வேண்டி அதை ஒரு தொழிலாக எங்க அப்பன் பாட்டன்மார்கள் சில பேர் செஞ்சாங்க. இந்த குதிரைக்கு பயிற்சி அளிக்கிறவனுக்கு தமிழ்ல என்ன பேருன்னு கேட்டா ராவுத்தன் பேரு. யானைக்கு பயிற்சி அளித்தால் அவனுக்கு பேர் மாவுத்தன் சொல்லுவாங்க. குதிரைக்கு பயிற்சி அளித்தால் அவனுக்கு பேர் என்ன? ராவுத்தன். அப்ப அரபு நாடுகள்ல இருந்து குதிரைகளை இறக்கி அதை நல்லா ட்ரைனிங் பண்ணி பாண்டிய மன்னர்கள்ட்ட சோழ மன்னர்கள்ட்ட விற்பனை செய்கிற வேலையை யார் செஞ்சாங்க? முஸ்லீம்கள் செஞ்சாங்க. அந்த தொழில் செஞ்சவன் ராவுத்தன் அழைக்கப்பட்டான். அந்த தொழில் செஞ்சதுனால அவனுக்கு வந்த பேர் என்னது? ராவுத்தன். அதே மாதிரி வந்து நீங்க சங்க இலக்கியங்கள்லாம் கூட இந்த ராவுத்தன்கிற வார்த்தையெல்லாம் வரும். கள்ளழகர் வந்து மதுரையில ஆத்துல இறங்குவாரு, அதுல கூட ராவுத்தர் வருவார். அந்த முஸ்லிம் அந்த அந்த குதிரையை ட்ரைனிங் பண்ணவர் ராவுத்தர் தான், அது அதுல கூட வருவார். நீங்க அந்த கதையில பாத்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி வந்து மரைக்கார்னா என்ன? எங்க முஸ்லீமுடைய எங்களுடைய முப்பாட்டன்மார்கள்லாம் கடல் வாணிகம் செஞ்சாங்க. கடல்ல இருந்து சரக்குகளை கொண்டு வர்றது, கப்பல்ல கொண்டாந்து இறக்குறது, இங்க கிடைக்கிறத கொண்டு அங்க கொண்டு ஏத்துறது, இந்த மாதிரி அந்த காலத்துல சுங்க இலாக்கம்லாம் கிடையாதுல்ல. யார் வேணாலும் கப்பல் போ எடுத்துட்டு போனா, யார் வேணாலும் இங்க சரக்கை கொண்டு இறக்கலாம், எங்க உள்ள சரக்கை இங்க கொண்டு வரலாம். இந்த கடல் வாணிபம் செஞ்சாங்க பாருங்க. இந்த கடல் வாணிபத்துக்கு அன்றைக்கு பயன்படுத்த அந்த கப்பலுக்கு பேர் மரக்கலம். சின்ன கப்பல் இருக்கும் இல்லையா, என்ஜின் இல்லாம கையுடைய சக்தியினால துடுப்புடைய சக்தியினால ஓடக்கூடிய அந்த கப்பலுக்கு பேர் என்ன? மரக்கலம். அந்த மரக்கலத்தை இயக்கிறவனுக்கு பேர் மரக்கலாயர். மரக்கலம் இருக்கு இல்லையா, அந்த மரக்கலத்தை ஓட்டி சென்று யார் வியாபாரம் பண்றானோ அவனை மரக்கலாயர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தொழில் செஞ்சவன் தான் மரக்கலாயர் ஆக்கி மரக்காரன் ஆயிட்டான். கப்பல் வழியாக தொழில் செஞ்சவன் மரக்கார் ஆயிட்டானே தவிர அது மார்க்க ரீதியாக மத ரீதியான ஒரு பிரிவே கிடையாது. குதிரை மேய்க்கிறவன் குதிரை குதிரை ஓட்டுறவன் சொல்லுவோம், கப்பல் ஓட்டுறவன கப்பல் ஓட்டுறவன் சொல்ற மாதிரி வந்த ஒரு பேரு. ஆனா இப்ப விளங்காம எங்க ஆளுகளுக்கு இருக்க விளங்காம இப்போ நான் மறைக்காருமா. இப்ப நீ வந்து அந்த தொழிலை செஞ்சா நீ சொல்லலாம். டாக்டர் மோகன் டாக்டர்னு சொல்ல முடியுமா? டாக்டர் மோகன் டாக்டருக்கு படிச்சாதான் டாக்டர்னு சொல்லணும். எங்க அப்பா டாக்டர், அதனால நான் டாக்டர் ஒத்துக்கிற முடியுமா? உங்க அப்பா மரக்கலாம் ஓட்டினா நீ ஏன்டா மறைக்கா இருக்கிற உன்னைய நாங்க கேட்கிறோம். இதெல்லாம் சொல்லாத. அந்த காலத்து தொழிலுக்காக இந்த பேரை வச்சாங்க, இதை ஏன்டா ஒரு பட்ட மாதிரி சொல்லிட்டு இருக்க? நிறைய பேர் மாத்திட்டோம். ராவுத்தர் பின்னாடி பேருக்கு பின்னாடி போடுவான். அட உங்க அப்பா குதிரை ஓட்டினாருன்னா நீ ஓட்டிக்கிட்டு இருக்கிற, நீ எதுக்கு உன்னை போய் ராவுத்தருங்கிற? அப்ப இந்த பேருக்கு பின்னாடி ராவுத்தர் மறைக்காருன்னு போடுவதெல்லாம் தப்பு. இது ஒரு ஜாதி மாதிரி போகுது, ஒழிச்சிருங்க, Islam த்துல இது கிடையாதுன்னு சொல்லி நாங்கள் பிரச்சாரம் பண்ணி அதை மாத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்படித்தான் இந்த பேர்கள்லாம் உண்டானது. ம்.